4-5 நாள் வந்து லேபில் ஸோ ட்ரீட்மெண்ட் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. எப்படின்னா ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு அந்த ட்ரீட்மெண்ட். இருந்தாலும் ஒரு எக்ஸலண்ட்டான ட்ரீட்மெண்ட். ஸோ அந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி அதை திரும்ப வந்து அந்த அமைப்பை கொடுக்கறது வந்து மிகப்பெரிய ஒரு வரம் தான் நினைக்கிறேன். ஸோ எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு ட்ரீட்மெண்ட்.
தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கிஷோர் சார் இருக்காங்க. அவர் வயசு பாத்தீங்கன்னா 34 வயசு தாங்க ஆகுது. அவர் கும்பகோணத்துல இருந்து வந்திருக்காங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா ஈறு பிரச்சனை தான். அவருக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. ஈறு பிரச்சனை வந்து ஒரு 4-5 வருஷமா அவருக்கு ரத்த கசிவு ஏற்படுறது அந்த மாதிரி இருந்திருக்கு. அவர் கொஞ்சம் தாமதம் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் வேலையில வந்து ரொம்ப பிஸியா இருப்பாரு. அதனாலதான் அவருக்கு வந்து ஈறு பிரச்சனை அவர் கவனிக்காம ரொம்பவே அக்ரெசிவ் ஆயிடுச்சு. அதனால அவருக்கு எல்லா பல்லும் வந்து ஆடவும் செய்யுது. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட வந்தாங்க. பார்த்தா அவருக்கு தாடை எலும்பு வந்து ரொம்பவே குறைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் மேலே தாடியும் கீழே தாடியும் இம்ப்ளான்ட் பண்ணிட்டு டைட்டானியம் பாரு மேலே தாடியும் கீழே தாடியும் கொடுக்க சொல்லியிருந்தோம். ஏன்னா அவருக்கு வந்து தாடை எலும்பு கீழே தாடில ரொம்ப குறைஞ்சிருந்தது. அதனால அவர் இப்போ இன்னைக்கு வந்து சிகிச்சைக்கு வந்திருக்காரு. 3 மாசத்துக்கு முன்னால வந்தாங்க, இப்போ சிகிச்சைக்கு வந்திருக்காரு. அவருக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா பயமும் இருக்கு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இன்னைக்குதான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அவர் இப்போ அவர் வந்து எந்த மனநிலையில இருக்காரு வாங்க பார்க்கணும். சார் சொல்லுங்க சார்.
அதான் மேடம், இந்த ஈறு வந்து எல்லா பல்லையும். ஸோ அதனால் வந்து அந்த ஈறுகளில் வந்து வீக்கம் இருந்தது, ரத்த கசிவு. ஸோ அதனால் ஒவ்வொரு பல்லும் வந்து ஆட ஆரம்பிச்சிச்சு. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனாலேயே வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தள்ளி போட்டாச்சு. இப்போ முன்னாடியே வந்து சீக்கிரமாக வந்து சரி பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கண்டிப்பா. இப்போ நீங்க இத்தனை நாள் தாமதம் பண்ணதுக்கு அந்த பயம்தான் காரணம்.
பயம்தான் மேடம்.
இப்போ நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ உங்களோட மைண்ட் எப்படி இருக்குங்க சார்?
இல்லை, இப்போது ஓகே தான் மேடம், ரிலாக்ஸாக தான் இருக்கேன்.
ரிலாக்ஸ் தான்.
ரிலாக்ஸாக தான் இருக்கேன்.
ஓகே, அது வந்து நீங்க பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு லோக்கல் அனஸ்தீசியா தான் கொடுக்க போறோம்.
ஓகே மேடம்.
அது கூட கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஜெல் அப்ளை பண்ணிட்டு தான் கொடுப்போம். அதனால அந்த சின்ன வலி கூட இருக்காது, பயப்படாதீங்க, சரிங்களா?
சரிங்க சரிங்க. சரி,
இப்போ ஒரு 10 நிமிஷத்துல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம், சரிங்களா?
சரிங்க மேடம். சரிங்க.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். சாருக்கு வந்து நம்ம கிட்ட வந்தப்போ ஃபுல்லாவே ஈறு பிரச்சனை இருந்தது, எல்லாம் பல்லு ஆடிட்டே இருந்தது. அவருக்கு ஜெனட்டிக் ப்ராப்ளம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் தான் அவர் கன்சல்டேஷனுக்கு வந்திருந்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது நல்லாவே தாடை வரைஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அவருக்கு இம்ப்ளான்ஸும் சொல்லிட்டு டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பல்லும் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்.
வருஷமாகவே இந்த ஈறு பிரச்சனை இருந்துச்சு. உங்கள்கிட்ட பேசும்போது ஈறு எல்லாம் வந்து கரைஞ்சிடுச்சு, ரொம்ப இதாக இருக்குது, நீங்கள் ஃபுல் இம்ப்ளான்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னீங்க. ஆனால் எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு. இம்ப்ளான்ட் பண்ணால் அதுக்கப்புறம் இம்ப்ளான்ட் எப்படி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் 1 இயரில் ரிவ்யூஸ் வீடியோஸ் நிறையா பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வந்தாச்சு. ஊசி போடுறப்ப மட்டும் கொஞ்சம் சும்மா எறும்பு கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்போது பல் எடுத்தாங்க, எப்போது இம்ப்ளான்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதே வந்து தெரியல. அதுக்கப்புறம் 4-5 நாள் வந்து லேபில் ஸோ ட்ரீட்மெண்ட் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. எப்படின்னா ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. இம்ப்ளான்ட் பண்ண பிறகு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
அப்போ உங்களுக்கு கம் ப்ராப்ளத்தால முன் பல்லு எல்லாமே நல்லாவே இறங்கி இருந்தது, எல்லாமே இடைவெளி இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ இருக்கிறதுக்கு இப்போ நீங்க பல்லு கட்டினப்பமா உங்களோட கான்பிடென்ட் லெவல் எப்படி இருக்குது?
அது யாரையும் வந்து நேருக்கு நேர் வந்து பார்த்து பேச முடியாது. ஸோ இப்போது வந்து ஓகே, யாரை வேணாலும் தைரியமாக சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வந்துச்சு.
அந்த அளவுக்கு ஒரு கான்பிடன்ஸ் இந்த ஒரு வாரத்துல என்னென்ன சாப்பிட்டீங்க சார்?
கான்ஃபிடென்ட் இருக்கு. இட்லி, தோசை கூட ட்ரை பண்ணேன் மேடம். அப்புறம் சாதம் நல்லா வேக வச்ச காய்கறிகள், ஸோ அதெல்லாம் சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு. ஓகே
சுண்டல் இதெல்லாமே கூட நீங்க நல்லா வேக வச்சு நீங்க சாப்பிடலாம்.
ஆயிடுச்சு.
இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க உங்களுக்கு தாமதம் பண்ணதுக்கு காரணம் வந்து பயம்தான்.
ஆமாம்.
அந்த பயம் இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை மேடம், எனக்கு சுத்தமாக எதுவுமே பயமே இல்லை. ட்ரீட்மெண்ட் போகும்போது கூட வந்து பயமே சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் எப்போ எடுத்தாங்க வச்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எதுவுமே தெரியல. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு செயற்கைத்தனமாக இருந்தாலும் ஒரு எக்ஸலண்ட்டான ட்ரீட்மெண்ட். ஸோ அந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி அதை திரும்ப வந்து அந்த அமைப்பை கொடுக்கறது வந்து மிகப்பெரிய ஒரு வரம் தான் நினைக்கிறேன். ஸோ எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு ட்ரீட்மெண்ட், சூப்பராக இருந்துச்சு.
வலியெல்லாம் எதுவுமே தெரியல. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நீங்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க, அதுதான் உண்மை.
ஆமாம்
யாருனாலுமே நல்லா பொறுமையா அமைதியா வந்து உட்கார்ந்துட்டு நீங்க என்ன சொன்னாலும் நீங்க நல்லா ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க.
ஆமாம் மேடம்.
அதுதான் மெயினா நானும் சொல்லணும்.
ஆமாம் மேடம். கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலா சாருக்கு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ப்ராப்ளம் தான். ஜெனட்டிக் ப்ராப்ளம்னா மரபு ரீதி பிரச்சனை. மரபு ரீதி பிரச்சனை அப்படின்னு இருக்குன்னா நம்ம என்னதான் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி ப்ரஷ் பண்ணி ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணாலுமே அது இருக்கும்போது நமக்கு கண்டிப்பா இந்த மாதிரி கம்ஸ் ப்ராப்ளம் வரும். ஆனாலுமே அது இருக்குது. ஏன்னா அந்த காலத்துல ப்ராப்ளம் இருந்தாலுமே அவங்களுக்கு எந்த விதமான சொல்யூஷன்ஸ் இல்லை. பட் இப்போ அந்த மாதிரி ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஆயிட்டு அது மேலேயே நம்ம டிபெண்ட் ஆகாம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா டென்டிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா சுத்தம் பண்ணிக்கலாம். அதுக்கு மீறி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம கம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நம்ம பல்லு காப்பாற்றிக்கலாம். அதனால நீங்க இப்பெல்லாம் எல்லாருமே அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் தான் பண்றாங்க, எல்லாமே பெயின்லெஸ் ட்ரீட்மெண்ட் தான் பண்றாங்க. அதனால பக்கத்துல இருக்கிற டென்டிஸ்ட் கிட்ட கூட நீங்க போயிட்டு ஸ்டார்டிங்ல இதுக்கு சொல்யூஷன் பார்த்துக்கோங்க. நல்லபடியா தொடரட்டும். ஓகேங்களா?
கண்டிப்பாக மேடம்.